ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் தேர்வில் வந்த ஒரு தமிழ் கேள்வியை பார்க்க போகிறோம். அந்த தமிழ் கேள்விக்கான பதில் என்ன, இதே மாதிரி வேறு என்னென்ன பாயிண்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்குது அப்படிங்கிறத வித்து ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கேள்வின்னு பாருங்கள். நூறாவது கேள்வியாக இருக்குது. என்ன கேள்வி? கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது எந்த நூலுக்காக வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவிஞர் மு மேத்தாவுக்கு சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க. எந்த நூலுக்காக கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. விடை வந்து ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. இதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் செய்தி அப்படிங்கிற பாடத்தில் யார் யாருக்கு சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஷார்ட்கட்டோட பார்ப்போம். அதாவது ஆண்டுகள் உங்களுக்கு தெரியல அப்படின்னாலும் கண்டிப்பாக யார் ஆசிரியர் அப்படிங்கிறதாவது தெரியணும். ஏன்னா ஆசிரியர் தான் மோஸ்ட்லி கேட்பாங்க. வரக்கூடிய தேர்வுலையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரி பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதில் அன்பளிப்பு அப்படிங்கிற நூலை கு அழகிரிசாமி அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. அன்பளிப்பு எழுதுனது யார்? அழகிரிசாமி. இந்த பேரை திரும்ப சொல்லுங்கள், அழகிரிசாமி. சாமி சாமிக்கு அப்படின்னாவே நம்ம அன்பளிப்பை வாரி வாரி வழங்கணும். ஏன் வழங்கணும்? அப்போ தான் சாமி நம்மளை நல்லா வச்சுருக்கோம். அப்போ சாமிக்கு அன்பளிப்பை தாராளமாக வழங்கணும். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறக்காமல் இருக்கும். அடுத்த நூலை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போதில் சக்தி வைத்தியம் அப்படிங்கிற நூலை தி ஜானகிராமன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? சக்திக்கு ஜானகிராமன் வைத்தியம் பார்த்தாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். சக்தின்னு ஒருத்தங்க இருந்தாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்போ ஜானகிராமன் அப்படிங்கிறவர் வந்து வைத்தியம் பார்த்தாரு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைன்னா சக்தி அப்படிங்கிறது கடவுளுடைய பேர், ஜானகிராமன் அப்படிங்கிறதும் கடவுளுடைய பேர். ஸோ ரெண்டையுமே கடவுள் பேர் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த நூலை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் முதலில் இரவு வரும் அப்படிங்கிற நூலை ஆதவன் எழுதியிருக்கிறாரு. ஆதவன் அப்படின்னா சூரியன் அப்படின்னு அர்த்தம். சூரியன் காலையில் உதிக்கணும்னா என்ன வரணும்? நமக்கு தூக்கம் கலையணும்லாம் சொல்லக்கூடாது. அதாவது நைட்டு வரணும். நைட்டு வந்தால் தான் அப்புறம் சூரியன் வர முடியும். அப்போ முதலில் இரவு வந்தால்தான் பிறகு ஆதவன் வருவார். இதை நம்ம ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த நூலை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் அப்பாவின் சிநேகிதர் அப்படிங்கிற நூலை அசோகமித்திரன் எழுதியிருக்கிறாரு. அப்பாவுடைய ஃப்ரெண்டு அசோக்கு. இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. அடுத்த நூலை பாருங்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் மின்சாரப்பூ அப்படிங்கிற நூலை மேலாண்மை பொன்னுசாமி எழுதியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? மின்சாரம் அப்படின்னாவே கரெக்டாக மேலாண்மை பண்ணணும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். மேலாண்மைன்னா என்னது? இங்கிலீஷில் மேனேஜ்மெண்ட்டு. கரண்ட்டை கரெக்டாக மேனேஜ்மெண்ட் பண்ணால் தான் சார்ஜ் கம்மியாக வரும். இல்லைன்னா என்ன ஆகும்? சார்ஜ் அதிகமாக போயிடும். அப்போ மின்சாரம் அப்படின்னாவே அதை கரெக்டாக மேலாண்மை பண்ணணும். இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்த நூலை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தில் சூடிய பூ சூடருக்கு அப்படிங்கிற நூலை நாஞ்சில் நாடான் எழுதுறாரு.
அதாவது பூவை சூடி வந்தாவே நம்ம நெஞ்சில் ஒரு மகிழ்ச்சி பெருகும். அதாவது இந்த பெண்கள் இருக்காங்க இல்லையா, பெண்களுக்கு அவங்க நிறைய பூவை வச்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அவங்க உள்ளத்தில் மகிழ்ச்சி அதிகமாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அதாவது அதிகமான பூவை சூடுனா நம் நெஞ்சு நெஞ்சில் மகிழ்ச்சி பெருகும், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த நூலை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு சிறு இசை அப்படிங்கிற நூலை வண்ணதாசன் எழுதியிருக்கிறாரு. இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? ஒரு சிறு இசை என்பதே ஒரு வண்ணம் தான். வண்ணம்னா கலை அப்படிங்கிற அர்த்தம். ஒரு சின்ன இசையை உருவாக்குறது கூட கலை தான், அதாவது வண்ணம் தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை. யார் எழுதியிருக்கிறா? அம்பை எழுதியிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் பார்க்கறதுக்கு முன்னால் வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்தீங்களே, லைக் போட்டிங்களா? எல்லாரும் கொத்து கொத்தாக வீடியோவை பார்க்குறீங்க, லைக் மட்டும் போட மாட்டேன்றீங்க. அப்படியே ஒரு லைக்கு, வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத ஒரு கமெண்ட்டு அப்படியே போட்டு விடுங்க. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக் போடுங்க. சரி, பாயிண்டை பாருங்கள். ஒரு சிகப்பு கழுத்துடன் கூடிய ஒரு பச்சை பறவை. இது இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. என்ன இருக்குது? கிளி. கிளியை பாருங்களேன், பச்சை கலராக இருக்கும், கழுத்து வந்து சிகப்பு கலராக இருக்கும். அப்போ பறவையை பார்த்தா அம்பை எய்யாதீர்கள். ஒரு பறவையை பார்த்தாவே அம்புட்டு கொல்லணும் அப்படிங்கிறது அந்த காலத்தில் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி கொன்னா அது பாவம். பறவையை பார்த்தா அம்பை எய்யாதீர்கள், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது நான் வந்து சொன்ன ஷார்ட்கட் எல்லாமே சுயமாக நான் யோசித்தது, என்னுடைய சிந்தனையில் இவ்வளோ தான் பட்டது. வேறு ஏதாவது சிறப்பான ஷார்ட்கட் இருந்தால் அதையும் கமெண்டில் போட்டு விடுங்க, மற்றவங்க பார்த்து யூஸ் பண்ணிக்குவாங்க.